தமிழக தேர்தல் களத்தில் அடுத்தடுத்து சிக்ஸர் அடிக்கும் ஸ்டாலின் வேட்பாளர் தேர்வில் ஒரு சில சமூகத்தை விடுபட்டு விட்டார். இது மிகப்பெரிய குமரலாக இருக்கிறது. இது வெற்றியை பாதிக்குமா? சிறுபான்மையினர் கிறிஸ்டின் மற்றும் முஸ்லிம்களின் வாக்குகள் திமுக அறுவடை செய்ய என்ன செய்ய போகிறது? நாடார்களுக்கான கணக்கை எப்படி துவங்க போகிறது? இதையெல்லாம் சமூக நீதியை தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் யோசிக்காமல் இல்லை. அத்தனைக்கும் விடையை வைத்திருக்கிறார். அதன் பின்னணிகளும் ஒவ்வொரு வேட்பாளரின் ஜாதி பின்னணியும் இன்று விரிவாக பார்க்கலாம். இதில் விடுபட்டவர்களை சரிக்கட்டும் பணியிலும் அவர்களுக்கு காத்திருக்கக்கூடிய பதவிகளும் என்னென்ன என்பது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள்.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்தில் தேர்தல் களம் சுட சுட மிக சூடாக இருக்கிறது. நொடிக்கு நொடி மாற்றங்களும் அதிர்ச்சிகளும் அப்டேட்டுகளும் நடந்த வண்ணம் இருக்கிறது. தமிழகத்தில் தேர்தல் களத்தில் முதல் வித்தைகளை ஆரம்பித்த திமுக தலைவர் ஸ்டாலின் அவரது கூட்டணி கட்சியினரும் சேர்த்து Congress ஐ தவிர்த்து மொத்தம் 30 தொகுதிக்கான வேட்பாளர் இதுவரை வந்திருக்கிறது. இந்த திமுக வேட்பாளர் பட்டியலில் சமூக நீதி சமூக நீதி என்று மூச்சுக்கு 300 முறை குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக வேட்பாளர் பட்டியலில் அது ஒரு சில சமூகத்தை விடுபட்டு இருக்கிறது. ஒரு சில சமூகத்திற்கு ஜாக்பாட் அடித்திருக்கிறது. இதில் 40 தொகுதிகளில் 30 தொகுதிகளுக்கு அறிவிக்கப்பட்டதில் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்திற்கு 5 வேட்பாளர்கள் கிடைத்திருக்கிறார்கள். இதே போன்று வன்னியர் சமுதாயத்திற்கு 5 வேட்பாளர்கள் கிடைத்திருக்கிறார்கள். அதேபோல் பறையர், நாயுடு, முதலியார், உடையார், ரெட்டியார், தேவேந்திரகுல வேளாளர், இசை வேளாளர் போன்ற சமூகங்களுக்கும் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. ஆனால் தொடர்ந்து திமுகவுக்கு மட்டுமே கடந்த 4-5 தேர்தல்களாக வாக்குகளை அளித்து இருக்கக்கூடிய சிறுபான்மையினத்தை சார்ந்த கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்களுக்கு திமுக நேரடியாக வாய்ப்புகள் வழங்கவில்லை என்ற புகார் அந்த சமூகங்களிடையே இலைமறை காயாக வெடிக்க தொடங்கி இருக்கிறது. அதே போன்று தென் மாவட்டத்தில் நாடார் சமூகத்துக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை திமுகவில். அதே போன்று டெல்டா மாவட்டங்களில் முத்தரையர் சமுதாயத்திற்கான அங்கீகாரத்தை திமுக வழங்க மறுத்துவிட்டது. கொங்கு மண்டலத்தில் கடந்த தேர்தலில் 66% வாக்களித்த அருந்ததியர் சமூகத்திற்கான அங்கீகாரம் மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வடக்கு மண்டலத்தில் செங்குந்தர் முதலியார் சமூகத்திற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருப்பதாகவும், தமிழகம் முழுவதும் பரவி வாழும் யாதவ சமூகத்திற்கான அங்கீகாரமும் திமுக தலைவர் ஸ்டாலினால் இந்த தேர்தலில் வேட்பாளர் லிஸ்டில் கொடுக்கப்படவில்லை என்ற குமரல்கள் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. ஆனால் திமுக கொடுக்கும் கணக்கோ வேறு வகையில் இருக்கிறது. திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக்கிற்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று MM Abdullah அவர்களுக்கு திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கியிருக்கிறது. அதே போன்று சிறுபான்மை இனத்தை சார்ந்த கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு வில்சன் அவர்களுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கியிருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் களம் என்பது மிகுந்த பொருட்செலவோடு செய்யக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டது களம். இன்னொன்று, தேர்தல் களம் என்பது வெற்றி மட்டுமே முக்கிய குறிக்கோளாக இருக்கிறதே ஒழிய இதில் இவர்களுக்கு தர வேண்டும் அவர்களுக்கு தர வேண்டும் என்ற பாகுபாடுகளை திமுக தலைமை பார்க்கவில்லை, ஜாதி ரீதியாகவும் பார்க்கவில்லை. எந்த சமுதாயம் யார் நபராக இருக்கிறார், அவரை போட்டால் அங்கு வெற்றி உறுதியாகி விடுமா என்றதை கணித்து மட்டுமே இதை வாய்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். இதில் புறக்கணிக்கப்பட்ட சமுதாயத்திற்கு பல்வேறு வகைகளில் அரசு பதவிகளும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளும் அளித்து திமுக இதுவரை தனக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. குறிப்பாக நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழக அமைச்சரவையில் 3 பேர் இருக்கிறார்கள். மேலும் சபாநாயகரும் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் தான். நாடாருக்கான பிரதிநிதித்துவத்தை திமுக அதிகமாக வழங்கியிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று அருந்ததியர் மக்களை பொறுத்தவரை அவரது சமுதாயத்தைச் சேர்ந்தவர் தான் இப்பொழுது வனத்துறை அமைச்சராக இருக்கிறார் டாக்டர் மதிவேந்தன். மேலும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அந்தியூர் செல்வராஜ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆக மொத்தம் அருந்ததியரை எந்த காலத்திலும் திமுக விட்டு கொடுக்காது என்ற நிலைப்பாட்டை அறிவாலயம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. யாதவா சமூகத்தை சார்ந்தவர்கள் இருவர் தமிழக அமைச்சரவையில் பங்கேற்றிருக்கிறார்கள். முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் செங்குந்த முதலியார் சமுதாயத்திற்கும் ராஜ்யசபா சீட்டு வழங்கப்பட்டிருக்கிறது என்று அறிவாலய கருத்துக்கள் கூறியிருந்தாலுமே கூட இப்பொழுது வெளியிட்ட பட்டியலில் யார் யாருக்கு என்னென்ன இடங்கள், அவர் என்ன சமுதாயம் ஜாதியை சார்ந்தவர் என்பதை விவரமாக பார்க்கலாம். ஜாதிகள் பெரியார் மண்ணில் இல்லை என்று மூச்சுக்கு 300 முறை கூறினாலுமே கூட, ஆனால் அந்த ஜாதிகளின் அடிப்படையில் தான் அரசியல் கணக்குகள் அனைத்து கட்சிகளுமே போடுகிறது. அதற்கு திமுகவும் விதிவிலக்கல்ல என்பதை இந்த பட்டியல் வெளியிடுகிறது. வடசென்னை தொகுதியில் டாக்டர் கலாநிதி வீராசாமி போட்டியிடுகிறார். இவர் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். தென் சென்னை தொகுதியில் தமிழச்சி தங்கபாண்டியன் போட்டியிடுகிறார். இவர் மறவர் சமூகத்தை சார்ந்தவர். மத்திய சென்னை தொகுதியில் தயாநிதி மாறன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் இசைவேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் TR Balu அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் அகமுடையோர் சமூகத்தை சார்ந்தவர். காஞ்சிபுரத்தில் மீண்டும் செல்வம் போட்டியிடுகிறார். அவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அரக்கோணத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். திருவண்ணாமலை தொகுதியில் CM Annadurai அவர்கள் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆரணியில் தரணிவேந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவரும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். வேலூரில் டி கதிரானந்த் அவர்கள் போட்டியிடுகிறார். அவரும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். பெரம்பலூரில் திமுக அமைச்சர் KN நேருவின் மகன் டாக்டர் அருண் நேரு போட்டியிடுகிறார். இவர் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். தருமபுரியில் ஆ மணி அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். கள்ளக்குறிச்சியில் மலையரசன் அவர்கள் போட்டியிடுகிறார்.
அவர் துளுவ வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஈரோட்டில் திமுக இளைஞர் அணியை சார்ந்த பிரகாஷ் போட்டியிடுகிறார். அவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். சேலத்தில் முன்னாள் அமைச்சர் TM Selvaganapathi போட்டியிடுகிறார். அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். கோவையில் கணபதி ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் கொங்கு வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர். நீலகிரியில் ஆர் ஆசா போட்டியிடுகிறார். அவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். பொள்ளாச்சியில் ஈஸ்வரசாமி போட்டியிடுகிறார். அவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். தஞ்சாவூரில் முரசொலி போட்டியிடுகிறார். அவர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். தேனியில் தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிடுகிறார். அவர் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். தென்காசியில் டாக்டர் ராணி போட்டியிடுகிறார். அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தவரை சிட்டிங் எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்கள் இசை வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். நாமக்கல்லில் கொமுதேக சார்பில் திமுக கூட்டணியில் அதன் மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் போட்டியிடுகிறார். அவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். ராமநாதபுரத்தில் முஸ்லீம் லீக்கின் சார்பில் போட்டியிடக்கூடிய நவாஸ் கனி முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர். மதுரையில் சு வெங்கடேசன் மீண்டும் போட்டியிடுகிறார். அவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். திண்டுக்கல்லில் சச்சிதானந்தம் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். அவர் மறவர் சமூகத்தை சார்ந்தவர். திருப்பூரில் சுப்ராயன் மீண்டும் போட்டியிடுகிறார். அவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். நாகப்பட்டினத்தில் வை செல்வராஜ் போட்டியிடுகிறார். அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் தொல் திருமா அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் பறையர் இனத்தை சார்ந்தவர். விழுப்புரத்தில் ரவிக்குமார் மீண்டும் போட்டியிடுகிறார். அவரும் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். திருச்சியில் மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களது மகன் துரை வைகோ போட்டியிடுகிறார். நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். திமுகவில் தொடர்ந்து சமூக நீதிகள் பேசப்பட்டு வந்தாலுமே கூட வேட்பாளர் பட்டியலில் ஏன் அதை கடைபிடிக்கவில்லை என்றால் அது வெற்றியை குறைத்து விடும். வெற்றி மட்டுமே இலக்கு. வெற்றி பெற்று வந்தால் அனைத்து சமூகத்துக்குமான பணியை திமுக செய்யும் என்று அதற்கான பயணத்தை தான் இது தொடங்கி இருக்கிறது என்று அறிவாலய தகவல்கள் வருகிறது. இது தேர்தல் களத்தில் அந்த சமூகங்களுக்கிடையே சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் இன்னும் ஒரு சில நாட்களில் அந்தந்த சமூகத்தைச் சார்ந்த அமைச்சர்கள் களமிறக்கப்பட்டு இதை சரி செய்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை அறிவாலயத்தில் கடந்த கால வரலாறுகள் பேசுகிறது. மீண்டும் தேர்தல் களத்தில் சுட சுட செய்திகளை நமது கிங் வாய்ஸில் தொடர்ந்து காணலாம். வாருங்கள்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.